Juice and waffle, juice and வேஃபிளில் புதுசாக ஒரு தட்டை போட்டு திறந்து அது என்னன்னு பார்க்க மனம். அது பேர் என்னன்னா சிக்கன் பக்கோடா. சரி, நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நாரங்க. அடுத்த சாஸு. சரி, சாஸு பிக்க முடியல, ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் வேற லெவல். சரி, உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அது என்னன்னா, நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் 1 மில்லியன் நீங்கள் ஆக்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கும். இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, அப்படியே லைக்கும் அள்ளி போடுங்க. ஜூஸ் அண்ட் வாஃபிள் வாங்க, சிக்கன் பக்கோடா சாப்பிடுங்க, லைக்காக போடுங்க.